ஆக்காட்டி விரலை புடிச்சு அக்கன்னா சொல்லி கொடுத்த, அன்னாடங்கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காணலே நாங்கமே பதறி நிப்ப அம்மா. கொஞ்ச நேரம் காணலே நாங்கமே பதறி நிப்ப, காய்ச்சல் வந்து நாம் படுத்தா காசாயத்தை குடிக்க வைப்ப, ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்ப, தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மாவோம் காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மாவோம் காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.